கடைசி ஒரு பத்து நாளாக வந்து தமிழில் வீடியோஸ் போடலை. சில வீடியோவோட தாத்பரியம் சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோஸ் எல்லாமே இறைவனுடைய பெயர் பற்றி, இறைவனுடைய கடைசி உபதேசத்தை பற்றி, இறைவனுடைய அந்த வேத மார்க்கத்தில் வைராக்கியம் எப்படி அடையிறது, இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதாந்தே மனுஷ்யான் ஈஸ்வர உபதிஷ்யதி. அந்தேன வந்து கடைசி உபதேசம். கடைசி உபதேசம் என்ன? இறைவனுடைய கடைசி உபதேசம்னா என்ன அர்த்தம்னா, கடைசி யஜுர்வேதத்துடைய கடைசி மந்திரத்துடைய தாத்பரியம். இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, யோ அகம் அத்ராஸ்மி ச ஏவ அந்யத்ர சூரியோதௌ யோ அந்யத்ர சூரியாதவஸ்மி ச ஏவா அத்ர அஸ்மி. நான் எப்படி அத்திரனா இந்த இடத்துல, நீ எந்த இடத்துல இருக்கியோ, நான் எப்படி இந்த இடத்துல இருக்கேனோ அதே மாதிரி தான் சூரியனில் இருக்கேன். நான் எப்படி இந்த இடத்துல இருக்கேனோ அதே மாதிரி தான் நட்சத்திரத்தில் இருக்கேன். அதே மாதிரி தான் சந்திர சந்திர மண்டலத்தில் இருக்கேன். அதே மாதிரி தான் ஆகாசலோகம் அந்தரிக்ஷத்தில் இருக்கேன், வாயுவில் இருக்கேன், நீரில் இருக்கேன், நிலத்தில் இருக்கேன், நெருப்பில் இருக்கேன். எல்லா எல்லா இடத்துலையும் இறைவன் சர்வவியாபியாக பரிபூர்ணமாக இருக்கார். பரிபூர்ணம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிறீங்க, காலம்பரை காஃபி எடுத்து குடிக்கிறீங்க, ஒரு டம்ளர் ஃபுல்லாக காஃபி இருக்குது. நீங்கள் காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து ஒரு நண்பர் வராரு, தெரிஞ்சவங்க வராங்க, நீங்கள் காஃபி கிளாஸ் வச்சுருக்கீங்க, அவருக்கு ஹாஃப் கொடுக்குறீங்க, இந்தாங்க நீங்களும் குடிங்கன்னு குடிக்கிறீங்க. உங்களுடைய காஃபி டேஸ்ட்டு எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டு தான் அங்கே அந்த அந்த நபருக்கும் நீங்கள் கொடுப்பீங்க, கரெக்டாக? ஏன்னா அது பரிபூர்ணம். அந்த காஃபியோட டேஸ்ட் அந்த ஃபுல் டம்ளரில் பரிபூர்ணமாக இருக்கும். அவருக்கு ஹாஃப் கொடுத்துட்டிங்கன்னா அவருடைய டேஸ்ட் வேறு, அவருக்கு ஹாஃப் கொடுத்ததுனால உங்களுடைய டேஸ்ட் கம்மியாகிடாது. ஸோ இறைவனுடைய பரிபூர்ணத்தை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இறைவன் நம்மக்கிட்ட எப்படி இருக்காரோ அதே மாதிரி பரிபூர்ணமாக எல்லா இடத்துலையும் இருக்கார் இறைவன். ஸோ இறை அந்த கடைசியில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, ந மத்தக கிஞ்சித் அந்யத் பிருஹ பிருஹத் அகம் ஏவ. பிருஹத்னா சப்சே மகான், இறைவனை இறைவனை விட மகான், இறைவனை விட பெரியவன், இறைவனுடைய தலை சிறந்தவன், புத்திமான் யாரும் கிடையாது. ஸோ இறைவனே எல்லாருடையும் வந்து அகம் கிஞ்சித் அந்யத், யாருமே கிடையாது. கிஞ்சித் அந்யத்னா எந்த, இப்போ நம்ம சொல்லுவோம் ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ணர் வந்து எவ்வளோ இறைவனுக்கு சமமானவர். இறைவனுக்கு சமமானவர் யாருமே கிடையாது. இறைவனுக்கு சமமானவர் இறைவன் மட்டுமே. ஸ்ரீகிருஷ்ணர் கிடையாது, மகரிஷி தயானந்தர் கிடையாது, எந்த ஆச்சாரியர் கிடையாது, எந்த தபஸ்வி கிடையாது. இறைவனுக்கு நிகர் இறைவன் மட்டுமே. என்னை விட சிறந்தவன், எனக்கு ஈக்குவலானவன் யாரும் இல்லைன்னு இறைவன் சொல்றார் இந்த மந்திரத்தில். அப்புறம் இறைவன் என்ன சொல்றாருன்னா, சுலக்ஷண புத்திரவத் பிராணப்பிரியம் நிஜஸ்ய நாம ஓம இதி. என்னுடைய நிஜமான பெயர் ஓம். நிஜமான பெயர்னா பிராணப்பிரியம். எப்படி உனக்கு உன்னுடைய பிராணம் பிரியமானதோ அதே மா அதே போல எனக்கு என்னுடைய நாமமான ஓம் பிரியமானது. என்ன நீ கூப்பிடணும்னா ஓம்னு கூப்பிடு, என்ன நீ ஜபம் பண்ணணும்னா ஓம்னு ஜபம் பண்ணு.
காலம்பரை எழுந்து நம்ம நாம ஜபம் பண்ணும்பொழுது இறைவனை ஓம்னு சொல்லி ஜபம் பண்ணி கூப்பிடணும். ஏன்னா இறைவன் என்ன சொல்றாருன்னா சுலக்ஷண புத்திரவத். சுலக்ஷண புத் சுலக்ஷணம்னா இறைவனுக்கு என்ன குணம் இருக்கோ அதே குணம் அந்த ஓம்ங்கிற மந்திரத்துக்கும் இருக்கு. இறைவன்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி அந்த ஓம்கிட்டையும் இருக்கு. நமக்கு எப்படி நம்மளுடைய பசங்க, புத்திரவத்னா பசங்க, புத்திர புத்திரி, எப்படி நமக்கு நம்மளுடைய பசங்க பிரியமானவங்களோ அதே மாதிரி இறைவன் சொல்றாரு, நீ வந்து ஓம்னு சொன்னா எனக்கு அவ்வளோ பிரியமா இருக்கும் அந்த நாமம், என்னை ஓம்னு சொல்லி கூப்பிடு. இது என்னுடைய கடைசி உபதேசம், ஞாபகம் வச்சுக்கோ. எப்பொழுதுமே வாழ்க்கை முழுவதும் இந்த உபதேசத்தை நம்ம நினைவு வச்சுக்கணும். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, யோ மம பிரேம சத்திய ஆச்சரண பாவாபியாம் சரணம் கச்சதி தஸ்ய அந்தர்யாமி ரூபேண அகம் அவித்யாம் விநாசய தத ஆத்மானம் பிரகாஷய. யார் வந்து பிரேம பாவனா, பிரேம பாவனா வந்து பிரியத்துடன், அன்புடன், ஆசையுடன், காதலுடன், பாசமுடன் யார் யார் இறைவன் மேலே அன்பு, காதல், பாசம்லாம் வச்சுருக்காங்களோ, யார் இறைவனுடைய சரணத்துக்கு போகிறாரோ போகிறாங்களோ, ஆணோ பெண்ணோ, சரணம் கச்சதி தஸ்ய அந்தர்யாமி, இறைவன் வந்து அந்த நபருடைய அந்தர்யாமினா அந்த நபருடைய மனசுல இருக்கிற அவித்யாவை, அவித்யா எந்த இடத்துல இருக்கு? அவித்யா வந்து ஆத்மால இருக்காது, அவித்யா மனசுல இருக்கும். ஆத்மாக்குள்ள எதுவுமே என்ட்ராக முடியாது. ஆத்மாக்குள்ள அவித்யாவும் என்ட்ராக முடியாது, ஆத்மாக்குள்ள வித்யாவும் என்ட்ராக முடியாது. ஆத்மாக்குள்ள ஆ இப்போ இது இதான் ஆத்மான்னு வச்சுக்கோங்களேன், இது ஆத்மா. அவித்யா, அவித்யாவும் என்ட்ராக முடியாது, வித்யாவும் என்ட்ராக முடியாது. எந்த வித பொருளும் ஆத்மாக்குள்ள நுழைய முடியாது. ஆத்மாவை வந்து கத்தியால் வெட்ட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, தண்ணியால் நனைக்க முடியாது, காத்தால் அடிச்சுன்னு போக முடியாது, எதாலையும் ஆத்மாவை தொட முடியாது. அவித்யாவாலையும் ஆத்மாவை தொட முடியாது. அவித்யா எந்த இடத்துல இருக்கு? மனசுல இருக்கு. அந்த மனசுல இருக்கிற அவித்யாவை வேரோட புடுங்கி எரியற சாமர்த்தியம் இறைவனுக்கு மட்டுமே இருக்கு. ஸோ இறைவன் மேலே யார் வந்து அன்பு செலுத்தி சரண இறைவனுடைய சரணத்தில் போய் யார் இறைவனை உபாசிக்கின்றாரோ, யார் இறைவனை ஓம் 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 சொல்லி யார் இறைவனை துதிப்பாடுறாரோ அவருடைய அந்தர் அவருடைய அந்தர்யாமினா அவருடைய மனசுல இருக்கிற அவித்யாவை இறைவன் எரிச்சிடுவாருன்னு சொல்றார் இறைவன். தத ஆத்மானம் பிரகாஷய, பிரகாசம், இறைவன் அந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்துருவார். அந்த அவித்யாவை அழிச்சிட்டு வித்யாவின் ஆத்ம ஞானத்தை இறைவன் கொடுக்குறேன்னு சொல்றார். அதே மாதிரி அந்த நம்ம ஆத்மால வந்து ஞானம், நம்ம ஆத்ம ஆத்ம ஞானம் வந்துருத்துனா என்ன ஆகும்னா, சுப குண கர்ம சுபாவம் கிருத்வா, நம்ம பண்ற விஷயங்கள்லாம் சுப கர்மங்களாக மாறிடும். நம்ம பேசுகிற பேச்செல்லாம் தூய்மையாக மாறிடும். நம்ம தொடுறதெல்லாம் தங்கமாக மாறிடும்னு சொல்லுவாங்கல்ல, இவன் தொட்டா தங்கமாயிடும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகிடுவோம் நம்ம. அவ்வளோ பியூர் ஆகிடும். குருநாதர் சொல்லுவார், எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், சமாதி அடையும் பொழுது அந்த சமாதி அடையறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கழித்து சமாதி அடை அந்த கடைசி ஸ்டேஜ், இந்த பரபிரம்ம அந்த நிலைமை வரும்பொழுது அந்த அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லுவார், அவ்வளோ பியூரிட்டி உடம்புல, உடம்புல மலம் இருக்காது, உடம்புல மூத்திரம் இருக்காது, உடம்புல எதுவுமே இருக்காது. அந்த கந்த கந்தானா எந்த ஒரு அசு அசுத்தமும் உடம்புல இருக்காது, மனசில் இருக்காது, எல்லாமே தூய்மை ஆகிடும். அந்த யோகி அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போயிடுவார். யோகிக்கு உடம்புக்குள்ள மலம் இருக்காதுன்னா பாருங்களேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய சீக்ரெட், யாருக்கும் தெரியாது. குருநாதர் சொல்லுவார், அந்த யோகி வந்து யோகிக்கு உடம்புக்குள்ள டாய்லெட் கிடையாது, யூரின் கிடையாது, அப்படி ஒரு ஸ்டேஜ். உடம்பாலும் தூய்மை, மனசாலும் தூய்மை, தவத்தினால தூய்மை. அந்த ஸ்டேஜ் அடையும் பொழுது அந்த இறைவன் உள்ளுக்குள்ள சமாதியில் வந்து இறைவன் தரிசனம் பண்ணுவார். ஸோ அந்த அதை பற்றி தான் இங்கே சொல்கிறார். நீ தவம் செஞ்சு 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 பியூர் ஆயிட்டேன்னா உனக்குள்ள நான் பிரகாசம், உன்னை பிரகாஷைய, உனக்குள்ள நான் பிரகாசம் தோன்றி விடுவேன், உனக்குள்ள ஞானத்தை நானே அளிப்பேன், உன்னுடைய நீ தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ அவ்வளோ தூய்மையாக மாறிடுவ, அவ்வளோ தூய்மையான மனுஷனாக மாறிடுவ நீ. ஸோ இதுதான் வந்து இறைவன் சொல்கிற கடைசி உபதேசம். அதே மாதிரி சொல்கிறாரு, ஸ்தாபயித்வா சுத்தம் யோகஜம் விஜானம் தத்வா சர்வேபயோ துக்கேபய பிருதக்கிருத்தய மோக்ஷ சுகம் பிராப்பயாம் இதி ஓம். மோட்சத்தை உனக்கு அளித்து விடுவேன். நீ தவம் செஞ்சு செஞ்சு இவ்வளோ பியூரிட்டி ஆயிட்டேன்னா உனக்குள்ள நான் தோன்றிய பிறகு என்ன ஆகும்னா உனக்கு மோட்சத்தை அளித்து விடுவேன். மோட்சம்னு என்ன அர்த்தம்னா, இந்த ஜென்மத்தில் இப்போ யோகி இருக்கார், குருநாதர் இருக்கார், குருநாதருக்கு இந்த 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 உடலை வந்து குருநாதர் தியாகம் செஞ்ச பிறகு அவர் திருப்பி வர மாட்டார், மோட்சத்திலே இருப்பார். ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய உடலை தியாகம் செஞ்சிட்டார், இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் மோட்சத்தில் இருக்கார், திருப்பி வர மாட்டார். எவ்வளோதான் அவர் சொன்னார், எதா எதா தர்மசியெல்லாம் சொல்கிறாரு, ஸ்ரீகிருஷ்ணர் திருப்பி ஏன் வரப்போகிறார்? அவர் தேவை, அவர் மோட்ச ஆனந்தத்தில் ஆனந்தத்தில் இருப்பார், பரமானந்தத்தில் இருப்பார், அந்த மோட்ச டைம் முடிகிற வரைக்கும் இருப்பார். ஸோ அதான் இறைவனுடைய கடைசி உபதேசம் என்னன்னா, தூய்மையாக இரு, என்னை நனவு வச்சுக்கோ. இறைவனை வந்து கடைசி நம்ம இறைவனை நான் ஞாபகம் வச்சுக்கணும். தூய்மையாகணும்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் இப்போ இறைவனை நம்ம ஆப்ஷனாக வச்சுப்போம். குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், இதுதான் வேத சத்தியம். நம்ம நமக்கு இறைவன்கிறது செகண்ட் ஆப்ஷன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? டிவி பார்க்குறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? வெளில போகிறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? சண்டை போடுறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? காமம் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? குரோதம் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? பணம் சம்பாதிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? புருஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? பிள்ளைகள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? நமக்கு ஸ்டேட்டஸ், கௌரவம், மரியாதை, பதவி, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நமக்கு. செகண்ட் ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் இல்லை, கடைசி ஆப்ஷன் நமக்கு இறைவன். சரி, இதெல்லாம் இருந்தால் இறைவன்கிட்ட போயிட்டு இப்படி இப்படி பைக்கை போட்டு கோவிலில் இப்படி சரணாகதி போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படி வருவோம். சரிதா? இது வந்து கடைசி ஆப்ஷன். இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, யோ மம பிரேம சத்திய ஆச்சரண பாவாபியாம் சரணம் கச்சத்தை. இறைவனுடைய சரணத்துக்கு நம்ம போகணுன்னா வேறு எந்த ஆப்ஷனும் எனக்கு தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இறைவன் மட்டுமே, வேறு எந்த ஆப்ஷனும் நான் கண்டுக்கவே மாட்டேன். First first and last option இறைவன் தான். இறைவனை முடித்த பிறகு எனக்கு டைம் இருந்தால் மற்றதெல்லாம். அந்த ஸ்டேஜ் தான் பரிபூர்ண வைராக்கியம். அந்த ஸ்டேஜுக்கு நம்மளாம் போக முடியாது, இவ்வளோ சீக்கிரம் போக முடியாது, டைம் ஆகும். ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகு தான் நமக்கு இறைவன் கிடைப்பார். அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகு நான் சொன்னேன் பாருங்க, மலமூத்திரம் இல்லாத உடம்புலேருந்து மலமூத்திரம்லாம் வெளில போயிடும். இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, ஆயுர்வேதத்தில் கூட வரும். மலம்ங்கிறது உடம்புல, நம்ம உடம்புல மலம் இருந்தால் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கும். உடம்புல மலமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுர்வேதத்தில் கிளியராக வரும், உடம்புல ஜீரோ மலம் இருந்தால் அந்த மனுஷனால் உயிர் வாழ முடியாது. குருநாதர் சொல்லுவார், யோகி சமாதி அடைஞ்ச பிறகு அந்த யோகியால் உயிர் வாழ முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது, நிற்க முடியாது. ஏன்னா உடம்புல பலம் இருக்காது. ஏன்னா சாப்பாடு சாப்பிடல, உடம்புல மலம் இல்லை, மூத்திரம் இல்லை, உடம்புல எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த சமயத்தில் கூட குருநாதர் சொல்லுவார், அந்த சமயத்தில் அந்த யோகி கண்ணை திறந்து பார்த்தா உடம்பு எல்லாம் மிரண்டுருவாங்க. அந்த யோகி பேசினா எல்லாரும் மயங்கிடுவாங்க. அவ்வளோ ஞானம் இருக்கும் அந்த யோகிக்குள்ள. ஸோ இது இந்த ஸ்டேஜெலாம் ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜ். இதை பற்றி நம்ம கேட்கறது கூட கஷ்டம். அவ்வளோ சீக்ரெட்ஸ் சீக்ரெட்ஸ் இருக்குது இதில், இந்த இந்த விஷயத்தில். ஸோ இது இறைவனுடைய, இதெல்லாம் நான் இங்கிலீஷில் சொல்லலை, இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லலை, தமிழ் வீடியோவில் அப்படியே வருது, குருநாதர் சொன்ன ஞாபகம் வருது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அத அந்தே மனுஷ்யான், இந்த மாதிரி நம்ம இறைவனை உபதே உபாசனை செய்ய வேண்டும். இது இறைவனுடைய உபதேசம். இது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்த வீடியோ என்ன போட்டேன் பார்க்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க. ஃபைனல் மெசேஜ் ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் daily Agnihotra mantra deep meaning by Maharishi. இது வந்து தேவ சவித பிரசுவ யஜ்ஞம், அந்த மந்திரத்தை மந்திரத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். யஜுர்வேதத்துடைய பதினோராவது அத்தியாயத்தில் ஏழாவது மந்திரம். அது நம்ம டெய்லி நம்ம அக்னிஹோத்திரம் பண்ணும்பொழுது அந்த இல்லாட்டி சில பேர் வந்து பரிசேஷனம் பண்ணுவாங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஓம் தேவ சவித பிரசுவ யஜ்ஞம் பிரசுவ யஜ்ஞ பத்திம் பகாய அப்படின்னு சுற்றுவாங்கல்ல. இந்த மந்திரத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான சீக்ரெட்ஸ் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் தனியாக ஒரு வீடியோ போடலான்னு பார்க்குறேன். இதில் இந்த வீடியோவோட கம்பைன் பண்ணல, இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆச்சாரிய விஸ்வங்க மகாராஜ் பரிவிராஜக் பஸ்மாந்தம் ஷரீரம், அது இருபத்தி அஞ்சு இருபத்தாறு நிமிஷம் அந்த அந்த ஆச்சாரியர் வந்து குஜராத்தில் இருக்கார். ரொம்ப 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 சீரியஸான மனுஷன். அப்படின்னா சீரியஸ்னால் என்ன அர்த்தம்னா ரொம்ப ஞானி, ரொம்ப ரொம்ப அருமையான ஞானி. நான்லாம் வந்து அவருடைய பேச்சு கேட்டு ஆடிட்டேன், இப்படிலாம் ஞானி இருக்காங்களா, இன்னும் இருக்காங்களா அப்படி. எனக்கு வந்து எங்கள் குருநாதர் மட்டும்தான் தெரியும். இப்போ சமீபமாக ஒரு ஒரு வருஷமாக தான் இவரெல்லாம் தெரியும். என்ன ஒரு ஞானி, என்ன ஒரு பேச்சு. அவர் அவர் அந்த மந்திரம் சொல்லும்பொழுது சொல்கிறாரு, அந்த ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் அதில் ஓம் கிருதோஸ்மர் பஸ்மாந்தம் ஷரீரம் வாயுரனிலம் அமிர்தம் அதேதம் பஸ்மாந்தம் ஷரீரம். ஸோ அந்த மந்திரத்தில் சொல்லும்பொழுது அவர் இருபத்தாறு நிமிஷம் சொல்லியிருக்கார் அந்த மந்திரத்தோடைய மீனிங். சிம்பிளாக சொல்லும் போ சொன்ன சொல்லப்போனால் இருபத்தாறு நிமிஷம் என்னால் பேச முடியாது அந்த மந்திரத்தை. நான் அடிக்கடி இப்போ தினசரி அந்த மந்திரத்தை கேட்குறேன் அவர் சொன்ன விஷயத்தை, ஏன்னா ரொம்ப சீக்ரெட் சொல்லியிருக்கார். வாயுஹு அனிலம் அமிர்தம். நம்ம வந்து வாழ்க்கையில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து அமிர்தம் மிருத்தம், காரணம் காரியம். காரியம்ங்கிறது மிருத்தம், காரணம்ங்கிறது அமிர்தம். வாயுஹு அனிலம் அமிர்தம். நம்ம உடம்புல இருக்கிற ஜீவாத்மா வந்து அமிர்தம், காரணம். ஜீவாத்மா காரண தத்துவம், பிரகிருதி காரண தத்துவம், உலகம் காரிய தத்துவம், உடம்பு காரிய தத்துவம், நெருப்பு காரிய தத்துவம். காரியம்னா எது காரணத்தின் மூலமாக உருவானது காரியம். காரியம் எப்பொழுதுமே மிருத்தம், அழியக்கூடியது. காரணம் எப்பொழுதுமே அறிய அழியாதது. ஸோ நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற ஜீவாத்மா, நீ ஜீவாத்மா, வாயுஹு அனிலம் அமிர்தம், நீ வந்து அழியாதவன். உன்னுடைய உடலுக்குள்ள நீ நீ உயிர்த்திருக்கிறாய். உடல் வந்து பஸ்மாந்தம் ஷரீரம். கடைசியில் என்னாகும்? நீ சாகும்பொழுது உன்னுடைய ஜீவாத்மா உடம்புலேருந்து வெளில போயிடும். அந்தே பஸ்மா ஷரீரம். அந்தேனா கடைசியில், கடைசியில் என்னாகும்? பஸ்மா ஷரீரம். பஸ்மானா வந்து விபூதி ஆகிடும், உடம்பு விபூதியாக மாறிடும், பஸ் பசம் ஆகிடும், எரிஞ்சிடும், எரிச்சிடுவோம் உடம்ப. எரிக்க சில பேர் இப்போ முஸ்லீம்ஸ் எரிக்க மாட்டாங்க, அப்பயும் பஸ்மமாக தான் ஆகும். அப்போ என்ன ஆகும்? ஒரு நாளில் எரியற எரியற உடம்பு வந்து நூறு வருஷம் கழிச்சு அது மண்ணா மண்ணோட மண்ணாக போயிடும். இப்போ புதைக்கிறோம் ஒரு டெட் பாடியை, நூறு வருஷம் கழிச்சு அது மண்ணோட மண்ணாக மாறிடல, ஐம்பது வருஷம் கழிச்சு மாறிடும். இன்னைக்கு எரிச்சா நாளைக்கு பால் மாதிரி, நாளைக்கு சாம்பல். பஸ்மா அத இதம் பஸ்மாந்தம் சரீரம். ஸோ உன்னுடைய சரீரத்துக்காக நீ எவ்வளோ யோசிக்கிற. உன்னுடைய சரீரம் வந்து நீ போய் சுடுகாட்டில் போய் பார்க்குற, உங்கள் ரிலேஷன் செத்துட்டாங்க, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இல்லாட்டி அப்பா அம்மா, சில சமயம் குழந்தைகள் கூட இறந்துடுறாங்க. பிளேன் ஆக்சிடெண்ட்டில் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் போயிட்டாங்க. எல்லாரையும் உடம்பு கருகி சாவறதை பார்க்குற சில பேர் இயற்கையாக மரணம் எய்து அவங்கள போய் புதைக்கிற, இல்லாட்டி எரிக்கிற. எரிக்கும்போது என்ன பார்க்குற? பஸ்ம, கை காலியாக இருக்குது, பஸ்மாந்தம் சரீரம்னுங்கிற விஷயம் நீ பார்க்குற, கண்ணால் பார்க்குற, உன் கண்ணு முன்னாடி அந்த பணம் எரியறது. அப்படி இருந்தாலும் நீ வந்து எதை பற்றி யோசிக்கிற? எப்பொழுதுமே உன்னுடைய உடலை பற்றி யோசிக்கிற. நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், எனக்கு சிக்ஸ் பேக்ஸ், ஜென்ட்ஸ் நான் சிக்ஸ் பேக்ஸ் இருக்கா, எனக்கு பலம் இருக்கா, நான் என்ன ட்ரெஸ் போட்டுண்டா என்ன என்ன ஆஃபீஸில் எல்லோரும் பார்ப்பாங்க, என் மனைவி வந்து எப்படி பாராட்டுவா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம யோசிப்போம் உடல் பற்றி. அதே மாதிரி லேடிஸ், நான் என்ன லிப்ஸ்டிக் வாங்கலாம், எப்படி ஜடை போட்டுக்கலாம், எப்படி போ பொட்டு வச்சுக்கலாம், என்ன கலர் பொட்டு வச்சுக்கலாம், பிளானிங், உடம்புக்காக பிளானிங் பண்ணுறோம்ல. அதான் சொல்கிறாரு, அத இதம் பஸ்மாந்தம் சரீரம், இந்த உலகத்தில் உன்னுடைய சரீரம் நூறு வயசுக்குள்ளே பொசுங்கி போயிடும். அதனால் சரீரத்துக்காக கவலைப்படாத, சரீரத்துக்காக இவ்வளோ ஜாஸ்தி மேக்கப் போடாத. எதற்காக கவலைப்பட வேண்டும்? இல்லாட்டி எதர் கவலைனா எதற்காக யோசிக்க வேண்டும்? சரீரத்துக்காக யோசிக்காத. ஓம் கிருத்தோ, ஓம் ஸ்மர், ஓமை பற்றி யோசி. இதுக்கு முன்னாடி மந்திரத்தில் நான் ஓம் பற்றி சொன்னேன் பாருங்களேன், இறைவனுடைய பிரியமான நாமம் ஓம். இந்த மந்திரத்தில் என்ன சொல்றார் இறைவன்? உன்னுடைய உடல் வந்து கருக போகிறது, உன்னுடைய உடல் வந்து எரிய போகிறது, சரி அதை சுத்தமாக வச்சுக்கோ, அதை நீட்டாக வச்சுக்கோ, உடம்பு நல்ல ட்ரெஸ் போடு, வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுக்காகவே உயிர் வாழறது. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு இன்னும் ஞாபகம் வருது, ஷூ வாங்கிட்டு வருவேன் ஸ்கூல் திறக்கும்போது. அந்த ஷூ வந்து நான் பாலிஷ் பண்ணி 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 பார்ப்பேன், என்றைக்கு அந்த ஷூ போட்டுக்கலாம், என்றைக்கு அந்த ஷூ போட்டு, இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், நிறையா ஞாபகம் இருக்குது. புதுசாக டை வாங்கினா, புதுசாக சூட் வாங்கினா என்றைக்கு அந்த சூட் போட்டு போகலாம். பட் எல்லாமே வந்து சுடுகாட்டில் போய் எரிய போகிறது. ஸோ அதனால் வந்து அதை பற்றி அவ்வளோ யோசிக்காத. யாரை பற்றி யோசிக்கணும்னா ஓமை பற்றி யோசி. ஓம் கிருதோஸ்மர், கிருத்தோனா வந்து ஜீவாத்மா. ஹே ஜீவாத்மா, ஓம் என்ற இறைவனின் நாமத்தை பற்றி யோசி. ஓம் கிருதோஸ்மர், உன்னுடைய உடலை பற்றி ஏன் யோசி யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணுற? அதே மாதிரி கிளிபேஸ்மர், கிளிபேஸ்மர்னா வந்து நீ யாரு, உன்னுடைய கெப்பாசிட்டி என்ன, உன்னுடைய கேப்பபிலிட்டி என்ன, நீ எவ்வளவுதான் உன்னுடைய சாமர்த்தியம்னு யோசி. இன்னைக்கு நம் பிரச்சனை என்னன்னா நம்மளுடைய சாமர்த்தியம் என்னன்னு நமக்கே தெரியாது. நம்மளுடைய சாமர்த்தியம், ஜீவாத்மாவுடைய சாமர்த்தியம் என்ன, மோட்சம் அடையக்கூடியது. அது மோட்சம் அடையறதுக்கான சாமர்த்தியம் ஜீவாத்மாக்கு இருக்கு. அதுவும் எந்த ஜீவாத்மா மனுஷ உடல்ல வந்துருத்தோ, இந்த மனுஷ உடல் தான் சர்டிஃபிகேட். டென்த்து பாஸ் பண்ணிட்டியா சர்டிஃபிகேட் காமின்னு சொல்கிறேன் பாருங்களேன். அதே மாதிரி மோட்சத்துக்கான சர்டிஃபிகேட் இந்த உடல். இந்த உடல் சர்டிஃபிகேட் இறைவன் கொடுத்துருக்காரு. கிளிபேஸ்மர், உன்னுடைய உடல் இருக்கு, நீ ஜீவாத்மா தவம் செய், உன்னுடைய கெப்பாசிட்டி என்ன? நம்ம என்ன சொல்கிறோம், இதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, இனிமேலாம் நான்லாம் ஓம்லாம் ஜபம் பண்ண முடியாது, இனிமேலாம் நான்லாம் யாகம் பண்ண முடியாது, இனிமேலாம் நான்லாம் இது பண்ண முடியாது. இதுதான் நம்ம பேசுவோம். அத்தியாத்மி இந்த ஆன்மீக பாதையில் வந்தால் இது மட்டும் தான் பேசுவோம். இதெல்லாம் என்னால் முடியுமா, எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு, எங்கிட்டலாம் பணம் இல்லை, நான்லாம் அதெல்லாம் பண்ண முடியுமா? இறைவன் சொல்கிறாரு, மக்கு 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 கிளிபேஸ்மர், உன்னால் முடியும். ஏன்? உனக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன், உன்னால் முடியும், அதை பற்றி நீ யோசி. எண்பது வயசு ஆன பிறகு கூட உன்னால் முடியும். ஏன்னா உன்னோட உடலால் முடியாது, மனசால் முடியல. படுத்துட்டே ஜபம் பண்ணலாம், உட்கார்ந்து ஜபம் பண்ணலாம், பொறுமையாக உட்காந்து யோசிக்கலாம், இறைவனை பற்றி யோசிக்கலாம், ஜீவாத்மா பற்றி யோசிக்கலாம். கிளிபேஸ்மர். அப்புறம் கிருதங்குஸ்மர். கிருதங்ஸ்மர்னா என்ன காரியம், இதுக்கு முன்னாடி நீ எப்படி என்னென்ன வேலை செஞ்சேன்னு யோசி. நேத்திக்கு என்ன பண்ண, இன்னைக்கு கிளம்புறதுல என்ன பண்ண, முந்தா நேத்தி என்ன பண்ண, இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் ரைட் பண்ணியிருக்கேன்னு யோசி. இனிமேல் என்னெல்லாம் பண்ண போகிறேங்கிற விஷயத்த யோசி.
முந்நூறு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம எல்லாருமே மோட்சம் அடைஞ்சிருப்போம் ஒரு தடவை, ஒரு தடவை இல்லை பல தடவை அடைஞ்சிருப்போம். மோட்சத்துக்கு பிறகு திருப்பியும் நம்ம உயிர் ஜீவாத்மா வந்து திருப்பியும் பிறவியில் வருது மோட்சத்துக்கு அப்புறம். ஸோ இதுக்கு முன்னாடி மோட்சம் அடைஞ்சிருக்கோம், அதை பற்றி யோசி. என்னோட கெப்பாசிட்டி என்ன, நான் மோட்சம் அடைஞ்சிருக்கேன். என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, நான் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கேன், நல்ல கர்மாக்கள் பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு மனுஷ உடல் கிடச்சிருக்கு. அதை பற்றி யோசி. எப்பவுமே நெகட்டிவாக ஏன் யோசிக்கிற, பாசிட்டிவாக ஏன் யோசிக்க மாட்டேங்கிற? இதுதான் உண்மையான பாசிட்டிவிட்டி. ஓ கிருத்தங் ஸ்மர், செஞ்ச கர்மங்களை யோசிச்சு பாரு. செஞ்ச கர்மங்களில் நல்ல கர்மங்கள் நிறையா செஞ்சுருக்க, ஆனால் அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். தீய கர்மங்களை பற்றி யோசிக்க மாட்டோம். தீய கர்மங்கள் செஞ்சு அதை பற்றி யோசிச்சா அதுலேருந்து கற்றுண்டா அதுக்கப்புறம் திருப்பி அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது. அதை பற்றி அந்த மாதிரி நம்ம சிந்திக்க சிந்த சிந்தனை செய்யணும். ஸோ இதான் வந்து இந்த மந்திரத்தில் இறைவன் சொல்கிறாரு, கிருதம் ஸ்மர் கிருதம் ஸ்மர் கிளிபே ஸ்மர் ஓம் ஸ்மர். ஏன்னா பஸ்மாந்தம் சரீரம், சரீரம் இங்கே எரிய போகிறது. சரீரம் ரொம்ப ரொம்ப கம்மியான காலத்திற்காக உனக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த சரீரத்தை வச்சு நீ என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணியா, வேறு என்னெல்லாம் யோசிக்கிற அப்படிங்கிற விஷயத்த இறைவன் சொல்கிறார். பாருங்கள், ரெண்டு வீடியோலாம் இந்த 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 வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வைராக்கியத்தை பற்றி ரெண்டு நாளாக ஒரு ஹிந்தியில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நேற்றுக்கு. வைராக்கியத்தை பற்றி இருபத்தி மூணு நிமிஷம் வீடியோ. அது அதுக்கு முன்னாடி இங்கிலீஷில் ஒரு வைராக்கிய சென்சுவல் அட்ராக்ஷன், இந்த கேள்வி என்னென்னா வந்து attraction, opposite sex attraction control பண்ண முடியல, அதுக்கு அதுக்கு அதை பற்றி சில சிந்தனைகள் போட்டுதேன். அது ரெண்டுத்தையும் நான் தமிழில் சொல்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ரொம்ப விஷயம் என்ன ரெண்டு விஷயம்? முதல் சொன்ன அத அந்த அந்த உபதேசம், இறைவனுடைய கடைசி உபதேசமும் அந்த இறைவனுடைய பஸ்மாந்தம் சரீரங்கிற உபதேசமும் ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி கேட்டு அதை பற்றி நம்ம யோசிக்கணும். ப்ராப்ளம் என்னென்னா வந்து காலம்பரை எழுந்த பிறகு தொலைஞ்சிடுறோம், நம்ம நம்மளையே நம்ம தொலைச்சிடுறோம். தொலைச்சாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒன் ஹவராவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் உங்களையே மறக்க மாட்டீங்க. இது ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.